Hi friends, good afternoon, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? சாப்பிட போகிறீங்களா? நான் இப்போ தான் சமையல் முடித்தேன். என்ன சமையல்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னா பாருங்கள், ஒயிட் ரைஸ், தக்காளி ரசம். இது வந்து காலையில் செஞ்ச பொங்கல் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. இது வந்து வீட்டிலேயே ஊற்றி வச்ச தயிர். இது வந்து chicken gravy, chicken leg piece gravy. இது ரொம்ப சிம்பிளாக செய்கிறது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தம்பி சாப்பிட்டுட்டு அவன் கிளம்பிட்டான், காலேஜுக்கு கிளம்பிட்டான். இப்போ ஏதோ வர சொல்லியிருக்காங்கன்னு கிளம்பிட்டான். இப்போ அதனால் சாப்பிட்டுட்டு இவ்வளோ தான், கொஞ்சமாக தான் நான் செஞ்சேன், ஜாஸ்தி செய்யலை. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சிம்பிளாக செய்கிற ரெசிபி இது. நான் வீடியோ போடுறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான்ப்பா லஞ்சு. இன்றைக்கி சனிக்கிழமை என்ன சிக்கன் செஞ்சுருக்கேன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து சனிக்கிழமை சாப்பிடுவோம். இருந்தாலும் வந்து நாளைக்கு வந்து சஷ்டின்றதுனால நான் மௌன விரதம், வீட்டில் நான்வெஜ் செய்ய முடியாது. அதனால் இன்றைக்கி நான் தம்பிக்கு செஞ்சு கொடுத்துட்டேன். அதனால தான் இன்றைக்கி நான்வெஜ் செஞ்சுருக்கோம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.